திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மருட்சிறுமி விழிக்குநிக ராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழு மறைத்தநிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்குநிக ராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணைக்கமுக படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதித்து நில களத்து முளை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரத்தலைகள் சிறுத்த இரு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை யாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி கலப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்புனில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளில் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனத் திடுத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து உணர் உரத்ததிர நினைத்தசைகள் புளக அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திரைக்கடலை உடைத்துநிற புனற்கடிது குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்தவரும் அரக்கர் உடற் கொழுத்துவளர் பெருத்த கொடர் சிவத்த தொடை எனைச் சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்தவரும் அரக்கர் உடற் கொழுத்தவளர் பெருத்த கொடர் சிவத்த தொடை எனைச் சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து உணர் உரத்ததிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிற புனற்கடிது குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்புநில ஒழுக்கு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளில் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனத் திடுத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருக அடுத்திரவு பகற்றுணைய தாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்துவழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கரியை முதற்குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்திலுள கணத்தொகுதி கலப்பினுண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதித்து நில களத்து முளை தெறிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதித்தரென களத்தில் வெகு குரத்தலைகள் சிறுத்த இரு கடித்த விழி விழித்தலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழு மறைத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி படைத்த விரல் படை படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மருட்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழு மறைத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மருட்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்திலுள கணத்தொகுதி கலப்பினுண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தளர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதித்து நில களத்து முனை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடுத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அரு அருத்திரவு பகற்றுணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்பரிதி ஒளிப்புநில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்துவழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்தவரும் அரக்கர் உடற் கொழுத்தவளர் பெருத்த கொடர் சிவத்த தொடை எனைச் சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிற புனற்கடிது குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து உணர் உரத்ததிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிற புனற்கடிது குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து உணர் உரத்ததிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்தவரும் அரக்கர் உடற் கொழுத்தவளர் பெருத்த கொடர் சிவத்த தொடை எனைச் சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பல தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்துவழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் எனத் திடுத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணை யதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்புநில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளில் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதித்து நில களத்து முளை தெறிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள கண தளத்தில் உள கணத்தொகுதி கலப்பினுண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறிச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மறைத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.